வந்து நம்ம அப்போலோ சார்பாக வந்து ஓரல் கேன்சர் ஸ்க்ரீனிங் பண்ணியிருக்கிறோம், லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஓரல் கேன்சர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க. ஆண்கள் பெண்களை காட்டிலும் அதிக பாதிக்கப்படுறாங்க. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா புகையிலை. புகையிலை வந்து சூ பண்ணுறது ரொம்ப காமன். நம்ம சவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா, டவுன் சவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா புகையிலை. இப்போ வந்து என்னுடைய பேஷண்ட் ஒருத்தவங்க வந்து பல்லு வந்து சொத்தையாக இருந்ததுக்கு பன்னீர் புகையிலை போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து அந்த கல்ச்சரே இருக்குது. இந்த வெத்தலை பாக்கு போடுறது, இந்த சுண்ணாம்பு தடவுறது, அதுலேயே புகையிலை போடுறது மாதிரி அந்த கல்ச்சர் நம்ம இந்தியாவில் ரொம்ப காமனாக இருக்குது. இதுவே வந்து கேன்சரை வரவழைக்கக்கூடிய ஒரு ஹேபிட் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால இப்போ கேன்சர் ஸ்க்ரீனிங் பண்ணுறதுனால எப்படி இதை ப்ரிவெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா, ரெகுலராக நம்ம இந்த ஹேபிட் உள்ளவங்க ஸ்க்ரீன் பண்ணும்போது சிம்பிள் தான். வெறும் விஷுவல் எக்ஸாமினேஷனும் ஹிஸ்ட்ரியும் கவுன்சிலிங்கும் தான் நடக்கும் இந்த ஸ்க்ரீனிங்கில். இதுலேயே ஏதாவது ப்ரீ கேன்சரஸ், அதாவது கேன்சருக்கு முந்தைய ஸ்டேஜ்லேயே இதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து வெள்ளை வெள்ளை பேட்ச் மாதிரி இருக்கலாம், இல்லை சிகப்பான எரித்ரோபிளேக்கியாவாக இருக்கலாம், இல்லை லைக்கன் பிளானஸ் மாதிரி இருக்கலாம். இதை நம்ம இந்த நிலையிலேயே கண்டுபிடிச்சிட்டோம்னா கம்ப்ளீட் க்யூர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம டெஃபினட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறோம். அதனால இந்த ஓரல் ஸ்க்ரீனிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம மற்ற இதுக்கெல்லாம் வந்து ஸ்க்ரீனிங், இப்போ பிரஸ்ட் கேன்சருக்கு வந்து மேமோகிராம் பண்ணணும், அந்த மாதிரி பாப்ஸ்மியர் பண்ணணும் சர்வைக்கல் கேன்சருக்கு, அந்த மாதிரி இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்க்ரீனிங் டூலாக இருக்குது. இது பண்ணுறதன் மூலியமா நம்ம கேன்சரை முன்னாடியே கண்டுபிடிக்கிறதன் மூலியமா நம்ம காப்பாற்றக்கூடிய ப்ராபபிலிட்டி டெஃபினட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறோம்.
Okay, next.
So எந்த மாதிரி ஸ்க்ரீனிங் மேடம் இது? என்ன சார்ஜஸ் ஆகும்?
இது வந்து 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள். இப்போ வந்து ஜென்ரலாக ஒரு மித்து இருக்குது, நான் வந்து யங்காக இருக்கேன் எனக்கு வராது அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. ஹேபிட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்கள்லாம் கூட போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஈஸி அவைலபிலிட்டி, இது வந்து ஈஸியாக கிடைக்கிறது, டிஃப்ரெண்ட் நேம்ஸில் கிடைக்குது. இது வந்து இதை யூஸ் பண்ணுறது மூலிமா நம்ம அந்த மியூக்கோசாவை நம்ம டேமேஜ் பண்ணுறோம். டேமேஜ் பண்ணுறதுனால இந்த யங் இண்டிவிஜுவல்ஸுமே இந்த கேன்சருக்கு அதிகபட்சத்தில் பாதிக்கப்படுறாங்க. ஸோ 30 வயதுக்கு மேற்பட்டவர்கள், இந்த மாதிரி ஹேபிட் உள்ளவர்கள், டுபாக்கோ சூவிங் அண்ட் ஆல்கஹால் உள்ளவர்கள், HPV virus உள்ளவர்கள், புவர் டென்டல் ஹைஜீன் உள்ளவர்கள், இவங்களுக்கு எல்லாமே இந்த ஸ்க்ரீனிங் ரொம்ப ரொம்ப அவசியம்.
இது ஹெரிடிட்ரி ஏதாவது ரீசன் இருக்கா மேம்?
ஓ
என்னப்பா?
ஹெரிடிட்ரி இதில் ஏதாவது ரீசன் இருக்குமா?
ஹெர்டிட்ரி ரீசன்ஸ் கொஞ்சம் குறவு தாங்க இந்த வகையான கேன்சரில்.
ஓவரால் கேன்சரில் இந்த ஓரல் கேன்சரில் எத்தனை பர்சன்ட் மேடம் வருது? ஓவரால் கேன்சரில்
ஓவரால் கேன்சர் 30%. இப்போ ஓவரால் கேன்சர் 100%னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் ஓரல் கேன்சர்ஸே 30% வரும்.
இதில் ஃபீமேல்ஸ் அண்ட் மேலுக்கு
என்னங்க?
ஷார்ப் டீத்துக்கு அது மூலமாக கேன்சர் வருது அப்படின்னு அதுக்கு வந்து
ஆ ம் சரி.
ஆமாம், ஷார்ப் டீத்னா இப்போ வந்துட்டு கூரான பல்லு உடஞ்சிருக்கு, சொத்த பல்லு ரொம்ப நாளாக இருக்கும். ஸோ அதை வந்துட்டு கண்டுக்காமல் விட்டுருவாங்க. அது நாக்கில், பின்னாடி நாக்கில் இல்லை சதையில் எங்கேயாவது குத்திக்கிட்டே இருக்கும். சின்னதாக புண்ணு வரும், மறைஞ்சு போயிடும். திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு சின்னதாக வரும், மறைஞ்சு போயிடும். பட் ஒரு பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு மேலே அப்படியே இருந்துரும். அப்போ தான் வருவாங்க. ஸோ அந்த ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஒரு புண்ணு சரியாகாமல் இருக்குது அப்படின்னா நம்ம அதை சதை பரிசோதனை பண்ணியே ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம விடவே விடக்கூடாது. ஒரு சொத்தப்பல் இருக்குது, உடஞ்சிருக்கு, அங்கங்கே புண்ணு வருதுன்னா ஃபஸ்ட்டே போய் அதை சரி பண்ணிட்டா அது தடுக்கிறது பெட்டர் ஆல்வேஸ்.
அந்த 7 மினிட்ஸ் மெடிடேஷனில் என்ன பண்ண முடியும்?
ஆமாம். ஸோ இப்போ தமிழில் 7 இந்த மெடிடேஷனில் வந்துட்டு ஸோ லைக் it's app மூலமாக ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ 7 மினிட்ஸில் வந்துட்டு சத்குருவே கைட் பண்ணுவார் எப்படி அந்த மெடிடேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இப்போ ஈஷா யோகாவில் நிறைய ப்ராக்டிசஸ் இருக்குது, 21 மினிட்ஸ்க்கு, 12 மினிட்ஸுக்கு அப்படின்னு. பட் இப்போ இது 7 மினிட்ஸுங்கிறதுனால யாராலும் எல்லாராலையும் எளிதாக பண்ண முடியும். ஸோ நம்ம பிஸி லைஃப் ஸ்கெடியூலில் கூட நம்ம வந்துட்டு இதை இது பண்ண முடியும். ஸோ அந்த ஆப் நம்ம டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்மளே வந்துட்டு அந்த வாய்ஸ் ஓவர் கைடன்ஸை கேட்டு நம்மளால் பண்ண முடியும். ஆல்ரெடி 2 மில்லியன் டவுன்லோட்ஸ் ஆகிருக்கு, எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க உலகெங்கும். ஸோ நம்மளும் இது போல் இதுக்கு யூஸ் பண்ணலாம்.
சார், ஸ்க்ரீனிங் ப்ராசஸ் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஸோ ஸ்க்ரீனிங் வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வந்தாங்கன்னாக்கா ஓரல் ஸ்க்ரீனிங் தான் பண்ணணும். விஷுவல் ஸ்க்ரீனிங் பண்ணுறதுக்கு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. அதுக்கு மேலே நம்ம சஸ்பீஷியஸாக ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா தான் நம்ம அதை பயாப்சி பண்ணி பார்க்க போகிறோம். ஓவரால் ஸ்க்ரீனிங் டைம் 10 நிமிஷத்துக்கு மேலே கிடையாது.
மேல் அண்ட் ஃபீமேலுக்கு என்ன ரேஷியோ மேடம் வருது?
மேல் ப்ரிபாண்டரன்ஸ் நிறைய இருக்குது, 2:1 மாதிரி.
2:1, male 2 female.
மேல் தான் அதிகம்.
Okay.
Thank you madam.
Sir, பப்ளிக்கு மெயினாக என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
5 ஹேபிட்டை ஸ்டாப் பண்ணணும். 5 ஹேபிட்டை ஸ்டாப் பண்ணணும். சிகரெட் பிடிக்கக்கூடாது, ஆல்கஹால் எடுத்துக்கூடாது, புகையில சூ பண்ணக்கூடாது, பாக்கு போடக்கூடாது, ஓரல் செக்ஸ் அவாய்ட் பண்ணணும். இந்த 5 ஹேபிட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போ சின்னமாக புண்ணு வருதோ, வெள்ளையாக பேட்ச் வருதோ உடனே டாக்டர் கிட்ட போகணும். மற்ற கேன்சரை கம்பேர் பண்ணி ஓரல் கேன்சர் டக்குன்னு வராது. வெள்ளை பேட்ச் வரும், சிகப்பாகும், திக்காகும், அதுக்கப்புறம் தான் கேன்சர் வரும். ஸோ நம்ம இனிஷியல் ஸ்டேஜில் வரத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டோம்னாக்கா அந்த சின்ன ஸ்டேஜில் ட்ரீட் பண்ணுறது ஈஸி.
இந்த ஸ்வீட்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ் நிறைய எடுத்துக்கிறதால கூட வருங்களா?
அது சொத்த பல்லு வரலாம். சொத்த பல்லு can indirectly செப்சிஸ்ன்னு சொல்லி அந்த இதில் வரும்.
ஓகே.
Thank you sir.